உங்களை பத்தி அவ கொஞ்சம் கூட கவலைப்படல. நீங்க தான் தாயி பொண்ணு அது இதுன்னு சென்டிமெண்டா வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்கம்மா. விட மாட்டீங்களாமா?
ராஜசேகர், அவ மேல எனக்கு என்னப்பா கோவம்? அவளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தானப்பா நாம கோவப்பட்டோம். அது ஒரு குத்தமா? அதுக்காக இப்படி வேணவே வேணான்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிட்டாளேடா.
போறான்னு விட்டுறணும். இப்படி நினைச்சு உருகிறதெல்லாம் வேஸ்ட்டுமா.
அப்படியெல்லாம் ஈஸியா விட்டுற முடியாது ராஜசேகர். கொஞ்ச காலமாவே என் மனசுக்குள்ள அவன் நினப்புதான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை மட்டும் நான் அவளை பார்க்கணும் ராஜசேகர். உன்னால ஏற்பாடு பண்ண முடியுமா ராஜசேகர்?
அம்மா, என்கிட்ட இருக்கிறதெல்லாம் ஒரே ஒரு மொபைல் நம்பர். அதுக்கு கால் பண்ணாலும் அவ எடுக்கவே மாட்டேங்கிறாமா. வேற எப்படி காண்டாக்ட் பண்ண முடியும் சொல்லுமா, சொல்லு.
ஏப்பா, அவளோட மெயில் ஐடி ஏதோ உங்ககிட்ட இருக்குன்னு சொன்னியே, நீ மெயில அனுப்பி எப்படியாவது அவளை வரவழைச்சிருப்பா. இப்பெல்லாம் நைட்டு படுக்கிறப்போ நான் செத்தா கூட என் பொண்ணு வரமாட்டாளோன்னு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குடா.
என்னம்மா நீங்க இத்தனை காலத்துக்கு அப்புறம் இது உங்களுக்கு தேவையில்லாத கவலைமா?
டேய், எனக்காக அம்மாவுக்காக நீ அவகிட்ட பேச முயற்சி பண்ணுவியா மாட்டியா?
பண்றமா. இத்தனை நாள் பேசாதவன் இப்ப பேச முயற்சி பண்றேன்னு அவ கோவப்படுறாளோ என்னமோ. ஒருவேளை அவ என்னோட கோவத்துக்கு பயந்துதான் இங்க வர அவ யோசிக்கிறாளான்னு தெரியல. ஆனா நான் பேசி பார்க்கறேம்மா.
டேய், மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணி எப்படியாவது அவகிட்ட பேசிடலாம்டா. எனக்காக நீ அவகிட்ட பேசியே ஆகணும்.
சரிம்மா, நான் கண்டிப்பா முயற்சி பண்றேன். சரி, எனக்கு இப்ப கிளைண்ட் மீட்டிங் இருக்கு. ஆபீஸ்ல இன்னைக்கு ஸ்டாக்ஸ் வந்து இறங்குது. கூட யாராவது இருந்து சூப்பர்வைஸ் பண்ணணும். பேக்கிங் டேமேஜ் இருக்கா, எலி கடிச்சிருக்கா, கற்பான் இருக்கான்னு பார்க்கணுமா. கொஞ்சம் நீ ஆஃபீஸ்க்கு போய் சூப்பர்வைஸ் பண்றியாமா?
ம், சரிப்பா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ ராதா கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணு.
அம்மா, அப்படியே ஆடிட்டரை ஒரு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு போங்கம்மா. ஓகேவாம்மா?
ம், சரிடா, நான் பாத்துக்கிறேன். ஆனா நீ ராதா கிட்ட பேசணும்ப்பா, அது ரொம்ப முக்கியம்.
ஆ சரிங்கம்மா, நான் பேசுறேன்.
ம் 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 ம்.
ம், நான் கிளம்புறேன். Take care. ம்.